அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது திண்டுக்கல் பழனி ரோட்டில் அமைக்கப்பட்டுள்ள புதிய வீட்டடி மனைகள். பிஎஸ்என்ஏ கல்லூரிக்கு மிக அருகில் அமைக்கப்பட்டுள்ளது வர்ஷா கார்டன். மனைகள் டிடிசிபி அண்ட் ரேரா அங்கீகாரம் பெற்ற வீட்டடி மனைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. மனைகள் முழுவதும் பாதுகாக்கப்பட்ட காம்பவுண்ட் சுவர் வசதி, தார் சாலை வசதி மற்றும் குடிநீர், கழிவுநீர் வாய்க்கால் என பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. மனையின் சிறப்பம்சம் தார் ரோட்டிற்கு மிக அருகில் அமைந்துள்ளதால் வணிக வளாகங்கள், கடைகள் கட்டுவதற்கு ஓர் ஏற்ற வீட்டடி மனைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. மனைகள் முழுவதும் இபி போஸ்ட் மரம் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. குடியிருப்புகள் மிக அருகில் உள்ளதால் உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறத்தக்க வசதியான வீட்டடி மனைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் பழனி பைபாஸிலிருந்து ஐந்து நிமிட தொலைவிலும், ரெட்டியார் சத்திரத்திலிருந்து இரண்டு நிமிட தொலைவிலும் அமைக்கப்பட்டுள்ளது. மனைகள் எஸ்எஸ்எம் கல்லூரி, பிஎஸ்என்ஏ கல்லூரி, அண்ணா யூனிவர்சிட்டி என கல்லூரிகள் நிறைந்த ஓர் வீட்டடி மனைகளாக அமைக்கப்பட்டுள்ளது. மனைகளை பார்வையிட இலவச வாகன வசதி சேவைகள் உண்டு.
நட்சத்திர ஜன்னலில் வானம் எட்டி பார்க்கிறோம், சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம்.
மனைகள் வாங்கும் அனைவருக்கும் லோன் வசதி செய்து தரப்படும். உங்கள் கனவு வீட்டை கட்டுவதற்கு ஓர் அரிய வாய்ப்பு. சிறுவர்கள் விளையாட்டு பூங்கா மற்றும் குடிநீர் குழாய் வசதிகள் என பல அம்சங்களை கொண்டுள்ளது நமது வர்ஷா கார்டன்.
சித்திரங்களை
மிக மிக குறைந்த விலையில் அமைக்கப்பட்டுள்ளது.